யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் சுதந்திர தின கரிநாள் போராட்டம் முன்னெடுப்பு. தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக கருப்பு கொடியேந்தி போராட்டம். நீரிழிவு நோய்க்கு செலவழிக்கப்பட்ட பெருமளவான பணம். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்த நபர் கைது.
Justice for Genocide! Justice for Genocide! Justice for Genocide! Justice for Genocide! எங்கே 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 எங்கே?
சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக கொடிக்கம்பத்தில் ஏற்றப்பட்ட இலங்கையின் தேசிய கொடி மாணவர்களால் இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டது.
திம்பு கோட்பாடு, பொங்கு தமிழ் பிரகடனம் என்பவற்றினூடாக வரலாற்றில் தமிழ் மக்களின் அபிலாசைகள் கூட்டாக பலமுறை வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிரந்தர அரசியல் தீர்வை காண்பதற்காக மீண்டும் ஒரு தடவை எமது ஏகோபித்த வெளிப்படுத்தலை வலியுறுத்தி கூற வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இங்கு ஒன்று திரண்டுள்ளோம். எமது எமது உறவுகளை தேடும் உரிமை, கருத்துரிமை, பேச்சுரிமை, வளங்களை அனுபவிக்கும் உரிமை, நீதி கோரும் உரிமை என்பன பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்டவற்றை முன்னரே ஸ்ரீலங்காவின் நடப்பு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னரே வாக்களித்தது போன்று இவற்றை மீளப்பெற முன்வர வேண்டும்.
இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்தில் கருப்பு கொடியேந்தி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் இயக்கத்தின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் சிவகுரு ஆதீனத்தின் ஆதீன குருமுதல்வர் வேலன் சுவாமிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள் ஈழத்தமிழருக்கு கரிநாள், தமிழர் தேசத்துக்கு கரிநாள். அந்த விதத்திலே இன்று பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி ஸ்ரீலங்கா தேசம் தன்னுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அதே வேளையிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே தமிழர்களாகிய நாங்கள் இன்றைய நாளை பிப்ரவரி நாலாம் திகதியை கரிநாளாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். கரிநாள் என்ற அடிப்படையிலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய ஏற்பாட்டிலே இப்பொழுது கருப்பு கொடிகளை காட்டி, கருப்பு கொடிகளை கருப்பு பட்டிகளை கைகளிலே அணிந்து கருப்பு நிறத்தினூடாக இன்றைய நாள் ஈழத்தமிழருக்கு கரிநாள் என்பதை எடுத்து நாங்கள் இங்கே காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
காலங்காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை ஈழத்தமிழருக்கான இனப்படுகொலைக்கு, இன அழிப்புக்கு நீதி கிடைக்கவில்லை. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது? அரசியல் கைதிகளுடைய விடுதலை, திட்டமிட்ட இராணுவத்தினூடான பௌத்தமயமாக்கல், காணி அபகரிப்பு, இப்படி பல்வேறு விதங்களிலே இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடும் கட்டமைப்பு சார்ந்த இன அழிப்பு எமது தாயகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அரசுகள் பதவிக்கு வந்தாலும், யார் ஜனாதிபதியாக வந்தாலும் இன அழிப்பு விடயத்திலே அனைவரும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள் என்பதை அண்மையில் வந்திருக்கக்கூடிய அனுர அரசும் எடுத்து காட்டி நிற்கிறது. இப்படியான போராட்டங்கள் எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய பேச்சு சுதந்திரத்தை, எங்களுடைய கருத்து சுதந்திரத்தை நாங்கள் வெளிப்படுத்தும் பொழுது இங்கே போலீசார், புலனாய்வுத்துறையினர் என்பவர்கள் சுற்றி நின்று எங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். புகைப்படங்களை எடுக்க முயற்சிக்கிறார்கள். கடுமையான அச்சுறுத்தல்களுக்கும் ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த அடாவடி ஆக்கிரமிப்புக்கும் மத்தியில் தான் நாங்கள் இந்த போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
கடந்த ஆண்டு இன்சுலின் உட்பட நீரிழிவு தொடர்பான மருந்துகளின் மீது ஏழு தசம் மூன்று பில்லியன் டாலர்கள் செலவழிக்கப்பட்டது என சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். மேலும் நோய் தடுப்பு நடவடிக்கைகளில் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சியை ஒரு மருந்தாக இணைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மருந்துகளுக்கு அப்பால் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி ஆகியவை சுகாதார சேவைகளில் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் இடையே முன்மொழியப்பட்ட பரஸ்பர ஊக்குவிப்பு மற்றும் முதலீட்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளது. இருதரப்பும் உத்தேச அடிப்படையின் உரையில் உடன்பாட்டை எட்டியதன் மூலம் பேச்சுவார்த்தைகள் நட்பு மற்றும் ஒத்துழைப்புடன் நடத்தப்பட்டன என்று வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் விரைவில் கச்சாத்திடப்படும் எனவும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் சட்டவிரோதமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தை நடாத்தி மோசடி செய்த குற்றச்சாட்டில் இருபத்தி ஒன்பது வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ருமேனியா மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகளில் வேலை வாங்கி தருவதாக உறுதியளித்து பன்னிரண்டு நபர்களிடம் பத்தொன்பது தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் மோசடி செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி ஆவணங்களையும் பணத்தையும் பெற்றுக்கொண்டு தாமதப்படுத்தியதை அடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் மட்டக்களப்பு சிறப்பு புலனாய்வு பிரிவு மற்றும் கொழும்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் புகார்களை அளித்துள்ளனர். சந்தேக நபர் தற்போது போலீஸ் காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் அவர் மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்படவுள்ளார். சுதந்திர சதுக்கத்தில் இன்று நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் ஏராளமான எதிர்க்கட்சி எம்பிக்கள் கலந்து கொண்டுள்ளனர். சஜித் பிரேமதாச, கஜந்த கருணாதிலக, ஹர்ஷ டி சில்வா, சமிந்திரனி கிரியல்ல, we Radhakrishnan, Ravi Karunanayake உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் எதிர்வரும் சில நாட்களுக்கு காற்றின் தரமானது ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு அனைவரும் முகக்கவசங்களை அணியுமாறும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.